சாய்ராம் அப்பா வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வியாழக்கிழமை. எஸ், இப்போ தான் கீழே போயிட்டு எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு தம்பியெல்லாம் குளிப்பாட்டிட்டு டிஃபன் கொடுக்கல. யூரின் டேப் கொஞ்சம் வந்துருச்சு அவனுக்கு, யூரின் பேக்கு. அது சில சமயம் அந்த யூரின் பேக்கு நவுந்து போகிறப்போ ஹோல் சைட் அந்த டியர் ஆகி கிழிஞ்சி வீடு ஃபுல்லாக யூரின் அடிச்சு. அது சில சமயம் ஆகாது, மே சில சமயத்தை ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சம் பெரிய வேலை அது. வீடு ஃபுல்லாக மாப் பண்ணணும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி கிடச்சி மாப் போட்டு மறுபடியும் அவனை குளிப்பாட்டி அவன் கீழே உட்காந்து அந்த பெட்டக்ஸ் எல்லாம் அவனுக்கு போயிடும். ரெடி பண்ணிட்டு குளிக்க வச்சு லுங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ தான் லுங்கி கட்டிக்கிடான்ட்டு அவனை கட்டிப்பான். நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்போ, எங்கள் அப்பாவை பார்க்குறப்போ, என் தம்பியை பார்க்குறப்போலாம் நான் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாதுங்க. ஆண்டவனை நீங்கள் காசு பணம் நகை வீடு வாகனம் சொத்து கித்து எதுவுமே நீங்கள் சாமிக்கிட்ட கேட்காதீங்க. யாருக்கும் பாரம் கொடுக்காம நிம்மதியாக போய் சேரணும், அது மட்டும் நீங்கள் கேளுங்க. ஏன்னா அந்த வலி எனக்கு தெரியும். முடியலைங்க. சில பேர் சொல்கிறாங்க is a sympathy creator நம்ம சொல்கிறாங்க, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. தலைவலியும் ஜுரமும் தனக்கு வந்தாலும் தெரியும். அந்த வந்து ஒரு டேக் கேர் நீங்கள் பார்த்துருக்கணும், அந்த கஷ்டம்லாம் தெரியும். ஒரு நம்மளுக்கு மைண்டு நிம்மதியாக இருக்காதுங்க. நான் வெளியே போனால் கூட, எங்கன்னா ஷூட்டிங் போனால் டான்ஸ் போனால் கூட சாப்பிட்டானா இல்லையா, ஒன்றுக்கு வெளியே வந்துச்சா, லுங்கியில் கக்கூஸ் போயிட்டான், அதே யோசனையாக இருக்கும் எனக்கு. அந்த வலி மனசுக்குள்ளே இருந்துனே தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் போன ஜென்மத்திலோட கர்மா. சரி ஓகே விடுங்க. இப்போ அவன் டிஃபன் ரெடி பண்ணோம். மாவு இருக்கா வாங்கிட்டு வரணுமா தெரில. நேற்று நைட்டு மாவு வாங்கிட்டு இருக்கா மாய் மாவு மா பீட்சையா பீட்சையா?
ஆ சரி.
சரி ஓகே, மாவு இருக்குது, அப்புறம் சுட்டுக்கலாம். காப்பி மட்டும் கொடு. நான் இப்போ என்ன கேட்டேன்னா பீட் சேயா, பீட் சேயானா மாவு இருக்கா? மாவுக்கு நாங்கள் மாவுக்கு நாங்கள் பீட்டுனுவோம். சாம்பார் சம்பார், ரசத்துக்கு ரசம் பில்ச்சார், தயிர் தெய். கிட்டத்தட்ட ஹிந்தி ஹிந்தி மாதிரி எல்லா லாங்குவேஜ் கலந்து வரும். சௌராஷ்டிரா இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன லாங்குவேஜ் பேசுகிறீங்க புரிய மாட்டேங்குன்ட்டு. சௌராஷ்டிரா லாங்குவேஜ் ம ம மதுரை, பரமக்குடி, சேலம், கும்பகோணம், திருப்புவனம், அப்படியே எங்களோட எங்களோட ஆளுங்க அப்படியே பரவி இருக்காங்க எல்லா இடத்துலையும். மதுரையில் தான் நிறைய இருக்காங்க. அது மாதிரி மதுரையில் தான் நிறைய இருக்காங்க.
மதுர தான் ஃபுல்லா முக்கால்வாசி.
மதுரை அதே மாதிரி எம் கும்பகோணம், திருப்புவனம். திருப்புவனத்தில் வந்து யமனேஸ்வரம்ன்ற இடத்துல ஒரு சௌராஷ்டிரா ஏரியாவே இருக்கான். எனக்கெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசை, அந்த மக்களோடலாம் பழகணும்னு ஆசை. இப்போ எங்கள் பக்கத்து வீடு இந்த வீடு சௌராஷ்டிரா வந்தால் நாங்கள் பாஷையில் பேசிப்போம் இல்லையா, அது ஒரு சந்தோஷம். இப்போ யாருன்னா போனாங்கன்னு வச்சுக்கேன், அங்கிட்ட போய் சப்போஸ் என் காதில் விழுவாங்க சௌராஷ்டிரா பேசுது, நானே போய் பேசுவேன். நமஸ்கார் சௌரியம்யா துமி கொள்ளகாமும் ஒரு ஆசையாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் ஃபாரின் போயிருக்கீங்க, ஃபாரினில் தமிழே ஆளுங்க இல்லாத இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அந்த இடத்துல தமிழ் பேசணும் ஒருத்தர் போனால் நீங்கள் ஆசை ஆசையாக போய் பேசுவீங்க இல்லையா தமிழில். சார் வணக்கம் சார், எந்த ஊர் சார் நீங்கள்? ஓ நம்ம ஊரா, திருச்சியா, கும்பகோணமா கேட்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் எங்கள் ஆளுங்க யாருன்னா அப்படி போனாங்கன்னா காதில் ஊந்துச்சுன்னா அந்த பக்கம் நானே வாழ்ந்துட்டு போயிட்டு நமஸ்கார் தா, நமஸ்கார் பாவா, சௌரியம்யா கொள்ளகாம் துமி அப்படின்னு நானே பேசுவேன். அதாவது நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா, எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா, நான் சென்னையில் இருக்கிறேன், வேளச்சேரியில் இருக்கேன் சொல்லிவிட்டு என் பேர் Suresh Babu two five zero subscribe பண்ணுங்கள். நம்ம வேலை இதுதானே. சரி ஓகே. தோசை தோசைக்கு நேற்று புதினா சட்னி, புதினா துவையல் மாதிரி நேற்று பண்ணியிருந்தேன். வேறு லெவல் டேஸ்ட். நீங்கள் யாருன்னா பண்ணி பார்த்தீங்களா? எனக்கு தெரியல. நல்லா இருந்துச்சு இல்லை? அது இன்னும் இருக்குது.
ஆ சூப்பரா இருந்தது.
அதான் சொன்னேன் இல்லையா, இலையை மட்டும் கிள்ளி போடாமல் ஒரு கட்டு இருந்துச்சுன்னா அந்த கீழே வந்து அப்படியே உடச்சி அதை தூக்கி போட்டு அந்த காம்போடு நல்லா ஒரு பத்து வாட்டி மண்ணு போகிற மாதிரி அலசிட்டு, நல்ல தண்ணி அலசிட்டு அது பண்ணிட்டு வச்சுங்க, குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக வரும். நீங்கள் இலை மட்டும் கிள்ளி போட்டால் தம்ம தூண்டு வரும். காம்போட கிள்ளி போட்டு பாருங்கள். சில பேர் காம்பு போடக்கூடாது, தயவு செஞ்சு காம்பு போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு ஹெல்தி, ஃபுல் ஹெல்தி, அது நல்ல டைஜஷன். சொன்னால் மவுண்டி நேற்று காலையில் வந்து தோசைக்கு புதினா, மதியானம் சாப்பாட்டுக்கு புதினா கொஞ்சம் தொட்டுக்கினேன், நைட்டு மறுபடியும் தோசைக்கு புதினா தொட்டுக்கினேன். இன்றைக்கி மோஷன் ஃப்ரீயாக இருந்துச்சு. அது ஈஸி டைஜஷனு. என்ன சொல்லுவாங்க, குடலை கழுவி உடலை வளரணுவாங்க.
காஃபி
பாம்புன்னு சொன்னால் எடுத்துன்னு எடுத்துன்னு எடுத்தோம். நாட்டு சக்கரை.
ஆ நாட்டு சக்கர.
நான் பேசினா பேசினே இருப்பாங்க வள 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 வளன்ட்டு. ஒரு கட்டத்தில் உங்களுக்கே போர் அடிச்சிடும். சரி ஓகே, தோசை சுடலாம் வாங்க. காப்பி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தோசை சுட்டு தம்பியும் தோசை ஊற்றிட்டு இன்றைக்கி ஏர்போர்ட் வரைக்கும் போகிற வேலைன்னு இருக்குது. நம்ம விஜயந்த் குமார் வந்திருக்காரு, அவரை கூட்டின்னு ஏர்போர்ட்டை விடணும். அவர் ப்ரோக்ராம் சிங்கப்பூரில். சரி டிஆர் கொஞ்சம் விட்டுருங்க டிஆர்னா போல. சரி விட்டு வந்துடலாம். சரி காஃபி சாப்பிட்லாமா? வெயில் பயங்கர வெயில். ஃபேன் போடு. நான் ஃபேன் போட்டால் கர கர கரன்னு சத்தம் இருக்குது. பாரு நீ போடு, நீ போடு, ஃபேனு போடு.
சரி அத்த
எனக்கு சவுண்டு கேட்கணும் பாரு. இப்போ நான் ஃபேன் போடுறேன், சவுண்டு வருது பாருங்க. இங்கே உட்கார்.
ஆ
ஃபேன் போட்டிருக்கேன், உள்ளே ஃபேன் ஓடுதா? சரி பரவாயில்ல, சவுண்டு கேட்குதுங்களா? இருங்க ஒரு நிமிஷம் அப்படி இருங்க. இங்கே பாருங்கள், நான் பேசுகிறப்போ உங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் கர கர கரன்னு சத்தம் கேட்குது இல்லையா? அது தான் அப்பப்போ உங்ககிட்ட பேசுகிறப்போ ஃபேன் ஆஃப் பண்ணால் கூட பரவாயில்ல, சொல்லி அப்படியே சொட்டிங் ஆகும். வாக்கிங் போயிட்டு வந்தேன் இல்லையா? சரி வாங்க காஃபி சாப்பிட்லாம். காஃபி சாப்பிட்டு தோசை சுடலாம் வாங்க. மாவு வாங்கின்னு வர மறந்துட்டேன் ஏதோ ஞாபகத்தில். நேற்று நைட்டு கொஞ்சம் மாவு இருக்குது, அதில் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு கலந்துட்டு கோதுமை தோசை சாப்பிட வேண்டியதான். இது என்ன புதினா துவையல் இருக்கும். இது என்னது இது?
இது என்னது இது?
எதுங்க
இன்னமும் ஊறி போட்டு இன்னமும் இது என்னது இது?
இது? கஷாயங்க மருமகளுக்கு.
மருமகளுக்கு கஷாயம் பண்ண போறியா? சரி ஓகே.
இது என்னன்னா சீரகம், சோம்பு, தனியா, வெந்தயம், ஓமம் அதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சிடணும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இதை அப்படியே கொஞ்சோண்டு வித விதமாக சூடு பண்ணி அந்த தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணி கஷாயம் கொடுக்கணும்.
ம் ம் கஷாயம். நம்ம கஷாயம்னாலே கஷாயம்.
எடுங்க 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 எடுங்க.
ஆன் பண்ணு. சரி, கொஞ்சம் கோதுமை விடு, இதில் கலந்துக்கலாம். தண்ணி ஊற்று இதில் கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு போட்டாச்சு.
ம்
இது வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, திக்காக இருக்குது.
கொடுங்க, நான் கலந்து தரேன், இருங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்று. சரியாக கலக்காமல் ஊற்றிட்டேன், திப்பி திப்பியாக வந்துச்சு பாருங்கள் அங்கெல்லாம். ஓகே, ஒரு தோசை கொஞ்சம் ஃபஸ்ட்டு கலக்காமல் திப்பி திப்பி ஆகிடுச்சு. இந்த ஒரு கடையில் ஒரு ஸ்பெஷல்னால் நான் ட்ரை பண்ணி பாருங்களேன். வடக்கு நல்லா எண்ணெய் இல்லாமல் நான்ஸ்டிக் கிடையாது. நான்ஸ்டிக் என்ன கூட தெரில, இல்லை நான்ஸ்டிக் என்ன கூட தெரில, என்னென்னு சொல்ல தெரில எனக்கு,
கல்லு கூட கிடையாது, வெயிட்டே இல்லை இப்போ.
என்னன்னு தெரில. நல்லா இருக்கா? அவ்வளோதான் ஒரு தோசை, அவ்வளோதான்.
கையில் எடுத்து
ஒரு தோசை ஊற்று, ரெண்டு தோசை போதும் எனக்கு. வந்துருக்கு தோசை. இது இப்போ திப்பி திப்பி வந்துச்சு பாருங்க அங்கங்கே, உடம்பு சரியில்லாத மாதிரி. இது கொஞ்சம் நாட்டாக நீட்டாக வந்திருக்கு. இது என்ன கலக்கின்னு கிடக்குறேன் மருமகளுக்கு?
கஞ்சி, சத்து மாவு கஞ்சி,
என்ன சத்து மாவா யானை கவுனியா?
சத்து மாவு கஞ்சி.
சத்து சத்து மாவு அந்த அது எங்கே பேக்கெட் அது காமிச்சிங்க மருமகளுக்கு.
அதுக்கு இது இல்லை, கொட்டி வச்சிருக்கேன், டப்பாவில் கொட்டி வச்சிருக்கேன்.
அது என்ன பேர் இருந்துச்சு? நவீனா, மறந்துட்டேன்.
மன்னாஸ்
Mannas, Mannas health mix
daily ஒரு ஒரு கஞ்சி மாற்றி மாற்றி.
டெய்லி. நான் நேற்று என்ன பண்ணேன்?
நேற்று வந்து நேற்று வந்து அரிசி உப்புமா, நேற்று முந்தா நேற்று இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி அது மேலே இருக்கு.
கருப்பு கவுனி அரிசி எங்கே? ம் மருமகள் ஒரு நாள் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, ஒரு நாள் ஓட்ஸ் கஞ்சி.
ஒரு நாள் ஓட்ஸு கஞ்சி, சத்து மாவு கஞ்சி, அது மாதிரி.
நம்மளெல்லாம் வயசாகிடுச்சு, எது இருந்தாலும் சாப்பிட வேண்டியது தான். வா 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 பாருங்கள், இப்போ ஊற்றிருக்கேன். வா வந்துரு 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 வந்துச்சு. அவ்வளோதான், நல்லா வருது கடை. நம்ம காசு வச்சுக்கிறது பெருசு இல்லைங்க, நல்ல ஒரு கடை வாங்குறது தான் பெருசு இல்லையா? தோசை கடை சண்டை போட நான் தோசை போட
கல் வாங்குறது கூட பெருசு இல்லை, அதில் தோசை வரணும்.
வரணும். வீட்டில் அபாயமான குப்பைன்னு என்னது?
ஆ
வீட்டில் அபயம் அப இது சின்னது ஏன் பண்ணுறேன்?
நான் பண்ணலங்க, நீங்கள் தாங்க பண்ணீங்க.
சரி, அவ்வளோதான், ரெண்டு தோசை முடிஞ்சிச்சுன்னு. அடுத்து நீ ஒரு தோசை ஊற்றுறேன்.
நான் ஊற்றிக்கிறேன், நீங்கள் போங்க.
என்ன,
என்னது?
எனக்கு சட்னி ரொம்ப தான் பிடிக்கும்.
ஆ தோசை தீ திருப்பி போட்டுக்கோ. வாங்க, நான் சட்னி இப்போ நிறைய சாப்பிடுவேன். ஹோட்டலுக்கு போனால் கூட இட்லியோ தோசையோ சாப்பிட்றது எதனா ஒரு ஹோட்டலுக்கு போனேன்னா எந்த டேபிளில் சாம்பார் சட்னி அந்த தூக்கு இருக்கோ அந்த டேபிளாக பார்த்து தான் உட்காருவேன். அது எல்லா டேபிளில் உட்காந்து எப்பா சாம்பார் எத்தனப்பா, எப்பா சட்னி எத்தனப்பா, எப்பா கார சட்னி எத்தனப்பா சொன்னால் அவங்களுக்கு கோவம் வந்துடும் சில பேருக்கு. அதே மாதிரி நான் போய் உட்காந்தோன்னே எத்தனை வந்து வைக்கிறேன்னு நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். நீ கேட்டு பாருங்களேன், அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இல்லை சார் இனிமேல் தான் சார் சாப்பிட்ணும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்ணும். கஷ்டம்தான்ப்பா, எல்லாருக்கும் நீ தர, நீ சாப்பிட்டு லேட் ஆகுதே. அது உண்மை தானே, அதை நான் சொல்லுவேன். அவனுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக நான் சொல்கிறது. நீங்கள் எதனா ஹோட்டலுக்கு போயிட்டு உங்களை சர்வ் பண்ணுற சர்வரை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு வார்த்தை கேட்டு பாருங்கள், உங்களை கவனிக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். சார் தண்ணி வேணுமா சார், சார் சுடு தண்ணி வேணுமா சார், சார் ஃபேன் போடுவா சார்னு கேட்பாங்க. ஒரு மனுஷனை மனுஷனாக மதிக்க தெரிஞ்சால் அவன் தான் மனுஷன், பெரிய மனுஷன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் பேசினா பேசினே இருப்பேன் நான்.